ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தைப்பூசத்தன்னைக்கு நாங்கள் வந்து பாத யாத்திரை போகும்போது சரியாக சாமியை கும்பிட முடியல. ஏன்னா கோபுர தரிசனம் பண்ணிட்டு தான் நாங்களும் வீட்டுக்கு வந்தோம். அதனால் மனசுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சிட்டு நாங்கள் திரும்பவும் திருச்செந்தூர் போனோம். திருச்செந்தூர் போயிட்டு நார்மல் தரிசனத்தில் இருந்து தான் நாங்கள் வந்து வெயிட் பண்ணி நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். அந்த இடத்துல வந்து பொது தரிசனத்தில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த வீடியோ எடுத்தேன். பக்கத்தில் கடல் காற்று அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு வரும்போது அங்கே நிற்கிற கலப்பும் இல்லாமல் இருந்துச்சு. கூட்டம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அன் அப்போ தைப்பூசத்தன்னைக்கு இருந்த கூட்டம் கிடையாது. அது அப்படியே ஃபுல்லாக கம்மியாச்சு. ஒரு கால்வாசி தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. அன்னைக்கு எங்கேயுமே நகர முடியாத அளவுக்கு இருந்துச்சு. நாங்களும் அங்கே வெயிட் பண்ணிட்டு லைனில் நின்றுட்டு இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாய்க்குட்டி ஒன்றும் இல்லை, ரெண்டு மூணு நாய்க்குட்டியெல்லாம் வந்து எங்களோடைய கூடவே வந்து நின்றுட்டு இருந்தாங்க. ஆனால் யாரையும் எதுவுமே பண்ணலை. அதுகளுக்கும் பசிக்கும், யாராவது ஏதாவது போடுவாங்கன்னு நினச்சிட்டு வந்து நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த நேரத்தில் நான் கையில் ஒரு பிஸ்கட் கூட எடுத்துகிட்டு வருவேன். எப்போவுமே கையில் பிஸ்கட் எடுத்துகிட்டு வருவேன். பேக்கில் பிஸ்கட்டே இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைனில் இப்படி தான் எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க. ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. கோயிலுக்குள்ளே போயிட்டு நாங்களும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வரும்போது பிரசாதம் வாங்கிட்டு வந்தோம். பிரசாதம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரு கையில் எப்படா எடுத்து சாப்பிட்றது வீடியோவில் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சேன், அப்படியே நான் வாய் வச்சு கடிச்சு சாப்பிட்ற மாதிரி லைட்டாக சாப்பிட்டேன். ஏன்னா வீடியோவுக்கு கொஞ்சம் காட்டலாமே அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி சாப்பிட்டேன். என் வீட்டுக்காரர் வீடியோ எடுங்க சொன்னால் அவர் அடிக்கடி வந்து வீடியோ எடுக்கிற வேலையெல்லாம் செய்ய மாட்டார். ரொம்ப கெஞ்சி கெஞ்சி கேட்டால் எப்பயாவது ஒரு வீடியோ எடுத்து தருவார். இந்த இடத்துலலாம் தைப்பூசத்தன்னைக்கு ஆள் நிற்கவே முடியாது, நகரவும் முடியாது, அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கெல்லாம் வந்து பாருங்க அவ்வளோ ஃப்ரீயாக இருந்துச்சு. திருச்செந்தூர் போயிட்டு வர வழியில ஒரு இடம் பார்க்கறதுக்காக முன்னாடி போயிருந்தோம். அந்த இடத்துல வந்து ஒருத்தர் பார்த்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக நானும் என் வீட்டுக்காரும் போயிருந்தோம். அப்போ அந்த இடத்துல வந்து வெறும் காலி பிளாட்டுகள் தான் இருக்கும், ரொம்ப தள்ளி தான் வீடுகள் இருக்கும். அங்கே இந்த நாய்கள் வந்து நிறைய ஏற்கனவே இருக்கும். ஆனால் அந்த நாய்கள் எப்படி தான் சாப்பிட்றாங்கன்னு தெரியல.
இரு இரு.
அவங்க எப்பயாவது வரும்போது சாப்பாடு போடுவாங்க போல. ஆனால் இதுகளுக்கு சாப்பாடெல்லாம் நாங்கள் திருச்செந்தூர் நாங்கள் போயிட்டு வரும்போது கையில் வந்து அந்த இது பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வந்தோம்.
குட்டியை பார்த்து சாப்பிட சொல்லி சொல்றாங்க, அப்படிதானே?
அந்த பஞ்சாமிர்தத்தை சரி எதுவுமே இல்லையே அப்படிங்கிறதுக்காக அந்த பஞ்சாமிர்தம் வந்து அவங்களுக்கு நாங்கள் போட்டோம்.
இதுக்கு தாம்மா எப்பவுமே ஒரு பிஸ்கட் பாக்கெட் பேக்கில் போட்டுக்கணுங்கிறது.
நல்லா சாப்பிட்டுச்சுங்க. அந்த பெரிய நாய் சாப்பிட்லங்க, அந்த குட்டியை சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சாப்பிட வச்சோடனே இது வந்து கிட்டேயே போகல.
உனக்கு வேணாமா? ம், உன் பிள்ளைங்கள சாப்பிட வச்சுட்டு நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியா?
அந்த அளவுக்கு வந்து அதோட குழந்தைகளுக்காக இது விட்டு கொடுத்துட்டு நிற்கிது.
ம், இன்னொருத்தன் வரான், வா. லைட்டாக நக்குது, ஆனால் குட்டியை வந்து சாப்பிட்டோன்னே அது விட்டு கொடுத்துருதுமா. விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து. ஏ ஷேக்கன் கொடுக்குதேப்பா. சரி. <laughs>
நாங்களும் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கிளம்பி வரும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே வந்து சில பேர்லாம் நடந்து போய்கிட்டு தான் இருந்தாங்க பாத யாத்திரை மாதிரி. நாங்கள் அப்புறம் தைப்பூசத்தன்னைக்கு நடந்து வரும்போது எங்கெங்கெல்லாம் ரெஸ்ட் எடுத்தோம், எங்கெங்கெல்லாம் டீ குடிச்சோம், எங்கடா கால் வலிக்குதுன்னு உக்காந்தோம், அழுதோம், புலம்புனோம் அப்படிங்கிற ஒவ்வொரு இடத்தெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டே நாங்களும் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோங்க. பாய்.